வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் நசியனூரில் புகழ்பெற்ற ஆயிஅம்மன் கோயில் இருக்குதுங்க. அந்த ஆயிஅம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மன் உற்சவர் சிலை செஞ்சு திருவீதி உலா நடைபெற்றதுங்க. அதுக்காக நம்ம மாப்பிள்ளை அவங்க குலதெய்வ கோயிலுங்க. மாமா எங்கள் குலதெய்வ கோயில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்குது, நீங்கள் அந்த மாதிரி பொங்கல் விழாவில் கலந்துக்கிட்டு உற்சவர் சிலை வந்து நீங்கள் வந்து நம்ம Erode Nantha's Vlog ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் பதிவு பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம போயிருந்தோங்க. ஒரு அருமையான ஒரு விழா, அது அழகான ஒரு விழாங்க. தொடர்ந்து Erode Nantha's Vlogல இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை திருங்க. குறிப்பாக யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்க. அருள்மிகு ஆயிஅம்மன் உற்சவர் திருவீதி உலாவை பார்க்கலாம் வாங்க. ஆயிஅம்மன் கோயில் பொங்கலுக்கு மாப்பிள்ளை காலையிலேயே இங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாருங்க. நாங்கள் வந்து குறுக்கு நம்ம ஊர் வழியிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருங்க. நசியனூர் நீங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ஈரோட்டிலேருந்து பக்கம் தானுங்க. ரொம்ப புகழ்பெற்ற ஊருங்க. கோ நம்ம நசியனூரில் பார்த்திங்கன்னா நிறையா கோயில்கள் இருக்குதுங்க. நான் நான் நசியனூர் ரொம்ப பரிச்சயமானதானுங்க. ஆனால் இன்றைக்கி கோயிலுக்கு நான் இன்றைக்கி தான் போயிருக்கேனுங்க. சூப்பராக கோயில் வடிவமைச்சு கட்டியிருக்கிறாங்க. அருள்மிகு ஆயிஅம்மன் கோயிலுங்க. உள்ளே போய் முதல்ல சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாருங்க. நான் போய் உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோமுங்க. சாமி தரிசனம் பண்ண உள்ளே போகையிலேயே பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடந்துட்டு இருந்துங்க. அன்னதானம் காலையிலேருந்தே கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படியே வாசம் அவ்வளோ ஜம்முன்னு இருந்துங்க. சரின்ட்டு போய் சாமியெல்லாம் சுற்றி கும்பிட்டுங்க. அருள்மிகு ஆயியம்மனை நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டோங்க. சரி, ஏன்னா உற்சவர் சிலை செஞ்சு ஊர்வலத்துக்காக தயாராக இருந்துகிட்டு இருக்குங்க. முன்னாடி ரெடியாக இருந்துகிட்ருக்கு. நம்ம அதுக்குள்ள உள்ள சாமி கும்பிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறக்காக நம்ம உள்ளே வந்தோமுங்க. கோயில் அவ்வளோ அழகாக சிறப்பாக வடிவமைச்சு கட்டியிருக்கிறாங்க. அம்மன் அவ்வளோ அழகாக நமக்கு காட்சி அளித்தாங்க. உண்மையிலையுமே ஒரு நிறைவான ஒரு இன்றைக்கி ஒரு பயணமாக இருந்தது. நமக்கு Erode Nantha's Vlogல வீடியோ பதிவு பதிவு பண்ண நிறைவும் இருந்ததுங்க. ஏன்னா அம்மன் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நம்ம வந்து ஆயிஅம்மன் ரொம்ப புகழ் பெற்றதுங்க. நம்ம நிறையா கேள்விப்பட்டிருக்கிறோங்க. நிறையா வாகனங்கள் ஆயிஅம்மன் துணையில் இருக்குங்க. ஆனால் கோயில் இன்றைக்கி அங்கே இருக்குதுன்னு தெரியுங்க. ஆனால் இன்றைக்கி கோயிலுக்கு போகக்கூடிய அரிய வாய்ப்பு வந்து இன்றைக்கி கிடச்சிதுங்க. மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போனார் குலதெய்வ கோயிலுக்கு. உண்மையிலுமே ஆயியம்மனை தரிசனம் பண்ணிட்டு தான் நீங்களும் அருள்மிகு ஆயியம்மனை தரிசனம் பண்ணணுங்கிறக்காக நம்ம Erode Nantha's Vlogல பதிவு பண்ணுறோம். நீங்களும் தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதிரி வந்து உற்சவர் சிலை அம்மன் கோயிலில் வந்து மூலவர் சிலை இருக்குங்க, உற்சவர் சிலை இருக்கும். சப்போஸ் இந்த மாதிரி வந்து உற்சவர் சிலை வந்து தயார் பண்ணி செஞ்சு இந்த மாதிரி ஊர்வலமாக கொண்டு திருவீதி விழா கொண்டு போவாங்க. ஒரு கும்பாபிஷேகத்துக்கு நிகரான ஒரு விழாங்க, பெரிய விழாங்க. குறிப்பாக அந்த பொங்கல் அன்றைக்கே கொண்டு போனதுனால பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நேரமே வந்து இப்போ சா காலையிலேருந்து பெண்கள் நிறையா வந்து காலையிலேருந்து பொங்கல் வச்சு சாமி தரிசனம் அம்மனை தரிசனம் பண்ணாங்க.
பொங்கல் வைக்கிறதையும் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நான் முத முதல்ல கோயிலுக்கு வந்திருக்கிறனால சாமி கும்பிட்டுங்க சுற்றி இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்கள் எல்லாத்தையுமே நம்ம கும்பிட்டுக்கிட்டு வந்தோமுங்க. ஏன்னா ஒரு கோயிலுக்கு புதுசாக போனோம்னா கோயில் வடிவ வடிவமைப்பு எப்படி, என்ன மாதிரி சாமிகள்லாம் உள்ளே இருக்குது அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே நம்ம ஒவ்வொரு சாமியை பார்த்து கும்பிட்றது ரொம்ப வழக்கமுங்க. அந்த மாதிரி எல்லா சாமியும் கும்பிட்டு வெளியே வந்தோமுங்க. வாகனத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிஅம்மன் திருவீதி உலாவுக்கு தயாராகிட்டு இருந்ததுங்க. பூஜை சிறப்பு பூஜை நடந்துகிட்டு இருந்ததுங்க. மேலதாளங்கள் முழங்க சாமி திருவீதி உலா நடைபெற்றதுங்க. நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு நந்தாஸ் விழாக்கள் இந்த மாதிரி கிராமம் கிராமம் சார்ந்த தகவல், திருவிழாக்கள், குறிப்பாக திருவிழாக்கள் என்ன தான் காலங்கள் கடந்து வந்தாலும் கூட வேலை வெட்டி நம்ம வெளியூர் போனாலும் கூட சொந்த ஊரில் குலதெய்வ கோயில், குலதெய்வ இந்த மாதிரி பொங்கல், இந்த மாதிரி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி அப்படின்னா எல்லோரும் வந்துடுறாங்க. அதே மாதிரி தான் எல்லோரும் குலதெய்வமாக கொண்ட எல்லாருமே இன்றைக்கி வந்து கோயில் வந்திருந்தாங்க, பயபக்தியோடு இருந்தாங்க. குறிப்பாக குறிப்பாக உற்சவர் சிலை செஞ்சு கொண்டு போகிறது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு திருப்தி கொடுத்ததுங்க. எல்லாருமே பயபக்தியோட கிட்டத்தட்ட உற்சவர் சிலை ஊர்வலம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. அருள்மிகு ஆயிஅம்மன் உற்சவர் சிலை பார்த்தீங்கன்னா முதன்மை கோயிலான ஏழு கோயிலுக்கு திருவீதி உலா போயிட்டு வந்ததுங்க. நம்ம அதை பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. போய் ஒவ்வொரு கோயிலாக பூஜை சிறப்பு பூஜை பண்ணி சுவாமி திருவீதி உலா கொண்டு வந்தாங்க. அருள்மிகு ஆயிஅம்மன் கோயில் முகப்புலேருந்து ஆயிஅம்மன் உற்சவர் சிலை வந்து திருவீதி உலா புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. சிறப்பு பூஜை பண்ணி தேங்காய் சுற்றி உடச்சுங்க. கிளம்பி வாகனம் கிளம்பிருச்சுங்க. நம்மளும் கொஞ்சம் தூரம் போனோமுங்க, ட்ராவல் ஆகி போனோமுங்க. நம்ம ஊரில் கோயில் திருவிழானாவே எப்போவுமே நமக்கு சொந்த சந்தோஷம் தானுங்க. பொங்கல் பொங்கலில் கூடுதலாக ஒரு விழா உற்சவர் சிலை ஊர்வலம்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமுங்க. மேலதாளத்துடன் ஜம்முன்னு உற்சவர் சிலை ஊர்வலம் நடந்ததுங்க. உண்மையிலுமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு ஈரோடு நந்தாஸ் விழாக்களை பதிவு பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம இதை பதிவு பண்ணும்போது இதை இந்த சாமி குலதெய்வமாக கொண்டவங்க நிறையா பார்ப்பாங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இந்த விழா அவங்களும் பார்த்துட்டு அவங்க பார்க்காத அந்த கோயிலுக்கு இன்றைக்கி வராதவங்க, குறிப்பாக கோயிலுக்கு இன்றைக்கி பொங்கலே நான் போகலான்னு நினச்சிருந்துருப்பாங்க, பொங் பொங்கலுக்கு போயிருக்க முடியாதுங்க. ரெண்டாவது இன்றைக்கி கோயில் வந்து முத முதன்னு உற்சவர் சிலை பண்ணுறாங்க. ஏன்னா காலங்கடந்து இருக்க போகிறது இந்த உற்சவர் சிலைங்க. உற்சவர் சிலை செய்கிறங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இன்றைக்கி உற்சவர் சிலை செஞ்சு இன்றைக்கி ஊர்வலம் வருது. நாம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் இன்றைக்கி நம்ம அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம், உற்சவர் சிலையை தரிசனம் பண்ணிட்டு வரலாம் நிறையா நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. சில காரணங்களால் அவங்க வர முடியாது இருந்திருக்குங்க. அவங்களும் இன்றைக்கி நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கு மூலமாக அவங்க வீட்டிலேருந்தே தரிசனம் பண்ணலாமுங்க. குறிப்பாக அவங்க தரிசனம் பண்ணுறவங்க பார்த்துட்டு உங்களுடைய உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. அவங்களும் அருள்மிகு ஆயியம்மனை தரிசனம் பண்ணட்டுமுங்க. ஏன்னா இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்து நிறைய பேருக்கு பா நிறைய பேர் பார்க்கும்போது நமக்கு பார்வையாளரும் சப்ஸ்கிரைபர் அதிகமாகும்போது தொடர்ந்து இந்த மாதிரி கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய கோயில்கள், குறிப்பாக இந்த மாதிரி கலாச்சார நிகழ்வுகளை தொடர்ந்து நாம் வந்து பதிவு பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு ஊக்குவிப்பாக இருக்குமுங்க. இந்த அருமையான நாளில் உற்சவர் சிலையை நாம் ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் பதிவு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை தானுங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒரு நாள், ஒரு நிகழ்வுங்க இது.
இந்த மாதிரி விழாக்களை பார்க்கும்போது உங்கள் குலதெய்வ கோயில், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோயில் கும்பாபிஷேகம் மற்றும் இந்த மாதிரி திருவிழா, இந்த மாதிரி தனி சிறப்பு மிக்க ஒரு விழா உங்கள் கோயிலில் நடக்குது அப்படின்னா நாம் வந்து யூடியூப்பில் வந்து கீழே இதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம நம்ம மெயில் அட்ரஸ் கொடுத்துருக்குறோமுங்க. உங்கள் ஃபோன் நம்பரு, என்ன கோயில், என்ன விசேஷம், என்ன டேட்டில் இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் மெயில் போடுங்க. நாங்களே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறோமுங்க. தோ போட தோ தொடர்ந்து ஃபோன் நம்பர் கொடுக்கும்போது நம்ம ஃபாலோ பண்ண முடியறது இல்லைங்க. நீங்கள் மெயில் அட்ரஸ்க்கு நீங்கள் மெயில் பண்ணும்போது உங்கள் கோயிலையும் இதே மாதிரி Erode Nantha's Vlog Facebook பேஜ்லையும் சரிங்க, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணுவோங்க. இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய காலம் கடந்தும் வீடியோ இருக்குமுங்க, நாமளும் ரெகுலராகவும் பார்க்கலாமுங்க. குறிப்பாக இந்த மாதிரி பொங்கல் விழா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தனி சிறப்பு. பெண்களில் எத்தனை வேலை கடந்தாலும் ஒன்று கூடி அந்த அன்னைக்கு காலையில் பொங்கல் வச்சுங்க. நிறைய பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் வைக்கிறாங்க, சக்கரை பொங்கல் வைக்கிறாங்க. இந்த மாதிரி பொங்கல் வைத்து அம்மனுக்கு மாவிளக்கு பூஜை செய்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கலாச்சார நிகழ்வுங்க. தொன்று தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன், மாரியம்மன், புத்தூர் அம்மன், பொய்யாளி அம்மன், அம்மன் கோயில் வந்து அவங்கவுங்க ஊரில் ஒவ்வொரு பேரில் அம்மன் கோயில் இருக்குங்க. வருஷம் ஒரு மட்டும் அந்த பொங்கல் திருவிழாவில் பொங்கல் வச்சு மாவிளக்கு பூஜை செய்கிறங்கிறது காலங்காலமாக நம்மளுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான ஒரு நிகழ்வாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கும் காலங்கள் கடந்து இந்த பொங்கல் திருவிழாவுக்கு எல்லா ஊர்களையுமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்படியான ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா பெண்கள் பலர் வந்து ஆயிஅம்மன் கோயில், அருள்மிகு ஆயிஅம்மன் பொங்கல் விழாவில் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோமுங்க. குறிப்பாக அங்கே பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் அவ்வளோ அருமையாக சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலுமே சக்கரை பொங்கல் வீடியோ எடுக்கும்போது நமக்கு அவ்வளோ வாசம் அடிச்சு, வாசம் மூக்க தொலைச்சிதுங்க. காரணம் எது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய்யுங்க. சக்கரை பொங்கலுக்கே உண்டானது நெய். அந்த நெய் வாசம் பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது, வீடியோ எடுக்கும்போது அவ்வளவு அழகாக இருந்து. குறிப்பாக நம்ம அன்னதானம் இதை வீடியோவில் எடுத்து முடிச்சுட்டு நான் போய் அன்னதானம் சாப்பிட்டோமுங்க. அன்னதானத்துலேயே அப்படி தான் அவங்க கொடுத்த சக்கரை பொங்கல் அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஈரோடு மாவட்டம் நசியனூர் இருக்கக்கூடிய அருள்மிகு ஆயிஅம்மன் கோயில் கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய ஆயியம்மனை ஒரு மட்டும் நீங்கள் நிச்சயமாக தரிசனம் பண்ணணுங்க. வாய்ப்பு ஏற்படுத்தி விடுமுறை நாட்களில் நீங்கள் வந்து அருள்மிகு ஆயியம்மனை ஒரு முறை நேரில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு முகப்புள்ளிங்க முன்னாடி ஆர்ச்சி வச்சுருக்கிறாங்க. சாமி அங்கே புறப்பட்டுங்க, அம்மன் அங்கே புறப்பட்டு உற்சவர் சிலை அங்கேருந்து புறப்பட்டு மெயின் ரோட்டுக்கு வந்துருச்சுங்க. இங்கேருந்து தான் இன்றைக்கி இங்கே அந்த பக்கம் ஒரு நாலஞ்சு கோயில் இருக்குங்க. ஒவ்வொரு கோயிலாக போய் ஒரு சிறப்பு பூஜைன்னு சொன்னாங்க. நாம் இது வரைக்கும் வீடியோ பதிவு பண்ணுமுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ நிறையா பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக வாட்ஸ்அப் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்கும்போது வாட்ஸ்அப் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு பக்கம் நீங்கள் ஷேர் பண்ணுறது நாலு பேர் அம்மனை தரிசனம் பண்ண மாதிரி இருக்குது. குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேட்டஸ் வைங்க, அதே ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பக்தி நிறையா பேர் இந்த மாதிரி வந்து அம்மன் த அம்மனை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா நினச்சிட்டு இருப்பாங்க, அம்மனை தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அது வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. குறிப்பாக நம்ம சேனலில் ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த தகவல், உணவு, உணவு சார்ந்த தகவல், கலாச்சார நிகழ்வுன்னு தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. பதிவு பண்ணலாம்னு இருக்கிறோமுங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க.
ஈரோடு வீலாக்ஸ்க்காக நாம தான் வந்து வீடியோ பண்ணுறக்காக போயிருக்கிறோம்னு நாம் நினச்சோமுங்க. சுவாமி திருவீதி உலா வந்துக்கிட்டு இருக்கும்போது, ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வழியாக போன வெளிநாட்டு பயணி ஒரு பெண் ஒருவர் வந்து ரொம்ப ஆர்வமாக இறங்கி வந்து நம்மளோட கலாச்சார நிகழ்வுகளை பிடிச்சாங்க. குறிப்பாக சாமி தேவ அந்த கொண்டு வந்த வாகனமுங்க, மக்கள் நாதஸ்வரம் வாசிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வீடியோ பதிவு பண்ணாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப புதுசு தானுங்க. ஊர்வலத்தும் போது சாமி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா சாமி க்ளோஸில் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம பேசுகிறது நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன என்ன நிகழ்வுது அப்படிங்கிறதுக்காக கேட்டு ரொம்ப ஆர்வமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அருமையான ஒரு ஆன்மீக தான் ஆன்மீக நிகழ்ச்சி நம்ம பார்த்தோமுங்க. தொடர்ந்து நம்ம ஈரோடு நந்தாஸ் வீலாக்கில் இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வாக பார்க்கலாமுங்க. ஏன்னா இந்த தலைமுறையெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோங்க. இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு திருவிழா கலாச்சார நிகழ்வுலாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து போகணும் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் ரொம்ப முக்கியமுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலே சொன்ன மாதிரி தானுங்க, வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வைங்க. நாம் இதில் இந்த எல்லா வீடியோலாம் மு பார்த்து முடிச்சுட்டுங்க நாம் வந்து அன்னதானத்துக்காக போயிருந்தோங்க. சக்கரை பொங்கலுங்க, வடைங்க, பருப்பு வடை, பொரியல், ஊறுகாய், சாம்பாருங்க, கதம்ப சாம்பாருங்க, கத்திரிக்காய் முருங்காய் ஓட்ட கதம்ப சாம்பார், ரசம், தயிர்னு சொல்லிட்டு தட உடலாக விருந்து காலையிலேருந்தே நடந்ததுங்க. நாமளும் சாப்பிட்டு வந்தோமுங்க.
அழகான ஒரு அம்மன் வந்து திருவீதி உலா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதலே சொன்ன மாதிரி தாங்க, யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. ஃபேஸ்புக் பேஜ் தான் ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.